முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய அமல்களில் ஒன்று சிரித்த முகத்துடன் மற்றவர்களை சந்திப்பது ஆகும். திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாப்பில் பத்தொன்பது எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் சகோதரருக்கு சிரித்த முகத்துடன் சந்திக்கும் செயலும் ஒரு சத்ஹாசமாகும். அதாவது அதுவும் ஒரு தர்மமாகும். அதன் விளக்கங்களை பார்ப்போம். ஒன்று, எளிய ஆனால் பெரும் நன்மை. சிரித்த முகம் ஒரு சாதாரண செயலாக தோன்றினாலும் அது மற்றவர்களின் மனதை மகிழ்ச்சியாக்கி சமூகத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது, அன்பின் அடையாளம். ஒருவருக்கு சிரித்த முகத்துடன் அணுகுவது அன்பும் மரியாதையும் காட்டும் ஒரு அழகிய அமல். மூன்றாவது, சமூகத்தின் ஒற்றுமை. மற்றவர்களை சிரித்த முகத்துடன் சந்திப்பதால் பகைவர்களுக்கு கூட நட்பை வளர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். நான்காவது, இஸ்லாமின் அழகியதான போதனை. இந்த அமல் இஸ்லாமின் அடிப்படையான கருணையும் அன்பும் மிக்க ஒரு மதமாக இருக்கின்றது என்பதை உணர்த்துகிறது. நமக்கு இதில் உள்ள பாடம் என்ன என்று தெரியுமா? நம்மை சந்திக்க வரும் அனைவரையும் சிரித்த முகத்துடன் ஏற்க வேண்டும். இதனால் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலையும் அமலையும் பின்பற்றுகிறோம். இது எளிதானதாய் தோன்றினாலும் அதன் ஆழமான நன்மைகள் மிகவும் விளங்கக்கூடியவை. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்களும் செய்து பிறருக்கும் எத்தி வையுங்கள்.